தாஜி வந்து ஆன்மீகத்தில் சயின்ஸை நிறையா கொண்டு வந்த முதல் ஒரு உண்மையான ஒரு கிரேட் டீச்சர்னு சொல்லி சொல்லலாம். அவர் என்ன சொல்கிறாரு? ஆன்மீகத்தை பயத்தோடு பார்க்காத, ஆன்மீகத்தை ஒரு ஆசையோடு பார்க்காத, ஆன்மீகத்தை சயின்ஸாக பாரு. சயின்ஸில் என்ன சொல்லுது? இதை பண்ணி இதை மாதிரி ஒரு அவுட்புட் வருதுன்னா எங்கே ரிப்பீட் பண்ணால் இதே மாதிரி வருதா வரலையா? ஒரு ப்ராசஸ் டிஃபைனாக இருக்கும். அந்த எக்ஸ்பெரிமெண்ட் எங்கே பண்ணாலும் இந்த ப்ராசஸ் ரிப்பீட் ஆகும். இதை நீ கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டா இதை அப்படியே ஆன்மீகத்தில் கொண்டு வர. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு? Less of knowledge more of experience. நான் வேறு வழி இல்லாதனால சேனலுக்கு இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசுகிறோம். ஆனால் எல்லாம் அவங்களுக்கு தேவை பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் கண்ண மூடினாங்கன்னா உண்மையான தேடுதலில் இருக்கிறவங்களுக்கு உள்ளே புரிய ஆரம்பிச்சிடும். சில பேர் ஒரு நாளில் புரியும், சில பேர் ஒரு வருஷத்தில் புரியும், சில பேருக்கு புரியாமையே போகும். அதுக்காக தான் நம்ம பேசி பேசி முதல்ல உருவாக்கிறோம். அந்த உணர்வை தோண்டி நீ போகணும். வெறும் பேச்சுக்களில் மட்டும் மாட்டிக்காத. பேச்சுக்களை ஈஸியாக ஏமாற்றிடலாம். நமக்கு நல்லாவே தெரியும். தலையில் குல்லா கவுத்துன்னு சொல்லுவோம். அழகாக பேசி தலையில் குல்லா கவுத்து அவனை என்னுடைய ஃபாலோவராக மாற்றி அது மூலமாக என்னுடைய பேங்க் பேலன்ஸு எல்லாத்தையும் நான் ஏற்றிக்கலாம். இல்லை நிஜமாகவே எனக்கு தெரிஞ்சது சொல்லிக் கொடுக்கலாம். அப்படின்னா என்னுடைய தேடுதலுக்கு ஒரு முக்கியமான விஷயம் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லி பேஸ் பண்ணி ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி புக்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை எனக்கே உருவாக்கக்கூடிய, thanks to இன்றைக்கி technology, thanks to reach of internet and smart ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புக்கை நீங்கள் கம்ப்ளீட்டாக படித்து புரிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுறது இந்த ஒரு நாலு சோறுக்குள்ளே முடிச்சுக்கலாம். வெளியில் போய் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா அதற்கான இடங்கள் இருக்குது, ஆசிரமம் இருக்குது, சொல்லிக் கொடுப்பதற்கு பயிற்சியாளர்கள் வெளியில் இருக்காங்க, அங்கெல்லாம் போய் கற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் உட்காந்த இடத்துல கற்றுக்கலாம். அவர் என்ன சொல்கிறாரு? கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காரா, நீ உட்காந்த இடத்துல உட்காந்துனே அதை கண்டுபிடிக்கணும். இதற்காக நீ லைஃப்பில் உன்னுடைய பர்சனல் லைஃப்பையோ உன்னுடைய ஃபேமிலி லைஃப்பையோ காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. இன்டெலிஜென்ஸ் வேறு, காம்ப்ரமைஸ். இன்டெலிஜென்ஸ்ன்றது ஓவராக இறங்கி தள்ளாடு. எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு மசால் தோசை சாப்பிட்றது வேறு, இன்டெலிஜென்ஸ் இருபது மசால் தோசை சாப்பிடும். சாப்பிட்டா அப்புறம் உங்கள்கிட்ட தான் வந்து நிற்கணும். அந்த பேலன்ஸை கொண்டு வந்து புரியறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான புக். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறது, எல்லா ஆன்மாக்கும் ஒரு ஜேர்னின்னு ஒன்று இருக்குது. நம்ம எங்கே இருக்கோமோ, இப்போ இது வரைக்கும் ஜேர்னியே ஆரம்பிக்காதவனுக்கு அது முதல் புள்ளின்னு வச்சுக்கலாம். ஜேர்னி ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்காங்க, கண்டினியூ பண்ணுறாங்கன்னா முதல் புள்ளியிலே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கலாம், ரெண்டாவது புள்ளிக்கு போகலாம். இடைப்பட்ட பல புள்ளிகள் இருக்குது. ஒரு பதிமூணு புள்ளிகள் சார்ந்த இடம், சில ரீஜன்ஸ் ஏரியா சார்ந்த இடம். இப்போ நான் சென்னையிலேருந்து காஷ்மீர் போகிறேன்னா தமிழ்நாடை தாண்டணும், ஆந்திராவை தாண்டணும், தெலுங்கானா தாண்டணும், மத்திய பிரதேச தாண்டணும். இதே மாதிரி உங்களோட ஆன்மாவானது அது மாறி மாறி வேறு எல்லைகளை தாண்டி செல்லும்பொழுது அதற்கு சில ஏரியா, சில ரீஜன்ஸ்ன்னு சொல்லி சொல்லலாம்.
இது அனைத்திலும் என்ன நடக்கிறது? இந்த ஆன்மீக பாதையில் போகும்போது சீதோஷ்ண நிலை மாறும்போது உங்களுக்கு நாலு பருவங்கள் நாலு விஷயங்கள் நடக்கும்போது வரக்கூடிய விஷயங்கள் மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கே புரியக்கூடிய, ஓ என்னோட ஜேர்னியில் இந்த ஃபீலிங் இந்த மாதிரி இருக்கா, அப்படின்னா நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்ற ஒரு, அங்கே தான் இருக்கீங்களான்றது வேறு விஷயம், ஒரு புரிதலை உருவாக்குது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இந்த ஸ்பிரிச்சுவல் அனாட்டமியுடைய ரூட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல் முதலாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் ஓவர்சீஸ் போகும்போது பேசிய பல டாக்ஸ்னுடைய பேஸ், அதில் தான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மார்ச் டு ஃப்ரீடம்ன்ற ஒரு கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணார். உண்மையான விடுதலை நோக்கி செல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அதுலேருந்து வந்த கான்செப்டை அவர் ஃபர்தராக அதை புக்காக டெவலப் பண்ணி இன்னி வரைக்கும் உலகத்தில் நம்மளுடைய, நான் முதல்ல சொன்ன மாதிரி what the brain doesn't know the mind cannot conceive சொல்கிற மாதிரி நமக்கு இது வரைக்கும் மூளைக்கே பல தெரியாத பல விஷயங்களை அந்த புத்தகத்தில் எடுத்து வைக்கிறார். உதாரணத்துக்கு நம்ம ரிலீஜன்லாம் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் லெவல் ஆஃப் அட்டைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா முக்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு முக்தின்றது வந்து ரெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணுற மாதிரி அப்படின்ற மாதிரி அந்த புத்தகத்தில் இன்டைரக்டாக சொல்லுவார், நேரடியாக அவர் சொல்கிறது இல்லை. இதை தாண்டி பல விஷயங்கள் இருக்குது, இதுக்கு மேலே இருக்குது, இதுக்கு மேலே இருக்குது. அப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், இதுதான் ஃபைனலாக, இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அதுக்கும் அவர் அதிலே சொல்கிறார், இன்னைக்கு உலகத்துக்கு தெரிந்த கோட்பாடுகள் பேஸ் பண்ணி இது வரைக்கும் போகலாம், இதுக்கப்புறம் இருக்கா எதிர்காலத்தில் யாராவது கண்டுபிடிக்கலாம். ஒரு இரநூறு வருஷம் கழிச்சோ முந்நூறு வருஷம் கழிச்சோ இன்னொரு குருநாதர் வரலாம், அவர் சொல்லுவார் இல்லை இதுக்கு மேலே சில விஷயங்கள் இருக்குது, இல்லை நீங்கள் ஏற்கனவே வந்த பாதையிலேயே சைடில், இப்போ நம்ம ஒரு பாதையில் போகிறோன்னா இது வெர்டிக்கல் ஜேர்னி, ஹாரிசான்டல் ஜேர்னி ஒன்று இருக்குது, சர்க்குலர் ஜேர்னி ஒன்று. சர்க்குலர் ஜேர்னியில் இதெல்லாம் விட்டுட்டீங்க, அதெல்லாம் அந்த அடிஷ்னலாக வந்து கமெண்ட்ரி எழுதுகிற மாதிரி இல்லையா, நம்ம புதுசு புதுசாக ஒரே விஷயத்த வேறு மாதிரி பார்ப்போம். இதே ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சி, இதே ஆயுர்வேதம், நீங்கள் சொல்லுங்க வேறு மாதிரி புரியும், நான் சொல்லுவேன் வேறு மாதிரி புரியும். இதை மாற்றி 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 பார்க்கக்கூடிய உண்மையாக இந்த படத்தில் நீங்கள் அதில் கேமராவில் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மூமெண்ட் மாதிரி காட்டுவாங்க, எப்படி போகுது, எங்கேருந்து எங்கே, என்ன மூமெண்ட், இது எல்லாத்தையும் புரிய வைக்கக்கூடிய ஒரு சிம்பிள் புக். என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட் பல இதை பார்க்கக்கூடிய எல்லா நேயர்களுக்கும், இந்த மாதிரி புத்தகங்களில் ஒரு என்ன ஒரு அட்வான்டேஜ்னு சொன்னால் உங்களை யாரும் பக்கத்தில் உட்காந்து கன்வின்ஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு புக்கு ஒரு பேஜ் படிக்கிறேன், அதில் டவுட் வந்தால் நீங்கள் நெட்டில் போய் தேடி பாருங்கள், இல்லை நீங்களே அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், இல்லை உங்களுக்கு ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க தெரிஞ்சால் அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியாளர்கள் இருக்கோம், வாலண்டியர்ஸ், தன்னார்வ தொண்டர்கள் இருக்காங்க. வெப்சைட்டில் போய் பார்க்கலாம், யூடியூப் வீடியோஸ் எக்கச்சக்கம் இதை பற்றி சம்மந்தப்பட்டது இருக்குது. இன்றைக்கி ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு நாடுகளில் நாங்கள் நாற்பது ஐம்பது லட்சம் பேருக்கு மேலே ஆக்டிவாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. நாலு அஞ்சு கோடி மக்களுக்கு மேலே, உலகத்தொகை எண்ணூறு ப்ளஸ் கோடின்றாங்க, நாலு அஞ்சு கோடி மக்கள் இது ஏற்கனவே டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாற்பது ஐம்பது லட்சம் பேர் தினசரி இதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஹார்ட்ஃபுல்னெஸ் ஆப்புன்னு ஒன்று இருக்குது. அவர் என்ன சொல்கிறார், அந்த ஆப்பில் டவுன்லோட் பண்ணி நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீ ப்ராக்டிஸ் பண்ணி ஒன்று நடக்குதான்னு பாரு.
அவர் என்ன அழகாக இந்த புக்கில் சொல்கிறாருன்னா, you be the experiment, you become the experimenter and you become the outcome ஆல்சோன்றார். நீ தான் இதை டெஸ்ட் பண்ண போகிற, நீ உண்மையிலேயே டெஸ்ட் பண்ணிக்க போகிற, இதை நடக்கிறதன் மூலமாக வரக்கூடிய மாறுதலை நீயே பார்க்க போகிற. அதனால் என்ன ஆகுது, ஒரு மருந்து சாப்பிடும்போது நான் தான் இந்த மருந்து தான் எக்ஸ்பெரிமெண்ட்டு, என் உடம்பு எக்ஸ்பெரிமெண்ட் நடக்கக்கூடிய இடம், வரக்கூடிய மாறுதல் வரக்கூடிய நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ, நல்லதாக இருந்தால் கண்டினியூ பண்ணு, கெட்டதுன்னு தோணி தான் கண்டினியூ பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு ஃபண்டமெண்டல் கான்செப்டை இன்றைக்கி ஆன்மீகன்றது ஒரு பயப்படக்கூடிய விஷயம் அல்ல, புரியாத புதிரும் அல்ல. நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனைன்னா ஆன்மீகத்தை பற்றி பேசினாங்க பல பேர் என்ன ரெண்டு தப்பு பண்ணாங்கன்னா பெரிய காம்ப்ளிகேட்டட் லாங்குவேஜில் போய் ஒளிஞ்சுட்டாங்க. இப்போ வள்ளலார்தெல்லாம் ஃபஸ்ட்டு டைம் படித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். திருமூலர் படிச்சிங்கன்னா அந்த Tamil பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். அதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி ஏபிசிடி தெரிஞ்ச யாராக இருந்தாலும், வேறுனா எனக்கு ஆல்ஃபபெட்ஸ் தான் தெரியும், இது இங்கிலீஷில் மட்டும் இல்லை பல லாங்குவேஜ்லேயும் இந்த புத்தகங்கள் வரப்போகிறது. இது எனக்கு படிக்கும்போது எனக்கு என்னுடைய லாங்குவேஜில் என்னுடைய கம்ஃபர்ட்டில் புரியுற மாதிரி, அவங்களுக்கு புரியுற மாதிரி இதே வீடியோஸாக மாற்றி, இதே ரீல்ஸாக மாற்றி அந்த மாதிரியும் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிருக்கோம். எதற்காக? ஆன்மீகம்ன்றது வந்து ஒரு பொது சொத்து, இது ஒரு ப்ரைவேட் சொத்து அல்ல. ஆன்மீகம் என்பது பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் பதினஞ்சு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு கிடையாதுன்னா அவங்களுக்கு உண்டு, வேறு மாதிரி அதை கொடுக்குறோம். பிரைட்டர் மைண்ட்ஸ், ரிலாக்ஸேஷன், இந்த மாதிரி வேறு விஷயங்களை கொடுக்குறோம். இதை எடுத்துகிட்டு போகும்போது உங்களுடைய எக்ஸ்பெரிமெண்ட்டு உங்கள் மேலேயே நீங்கள் நடத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த ஸ்டெப்புக்கு போக போகிறீங்க. ஃப்ரீயாக கிடைக்குது, செலவு கிடையாது. பிராணாவதி வந்து இல்லை சன்லைட்டு மாதிரி, சன்லைட் யாரும் இன்னி வரையும் பாட்டில் போட்டு எனக்கு தெரிஞ்சு விற்கலை, தண்ணி வேணால் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, காற்று கூட ஆக்சிஜன் வருது, சன்லைட் இது வரைக்கும் விற்கலை. அப்படின்னா ஏன்னா எது தடுக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு புக்கு,
தாஜி அவர்கள் எழுதிய ஸ்பிரிச்சுவல் அனாடமி நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் எப்படி ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தீங்க. இன்றைக்கி நம்ம எல்லாரும் எதை தேடி போய் கொண்டிருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, ஒவ்வொரு தனிநபரும் அவர்களுடைய முழுமைத்துவம் சொல்லக்கூடிய ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்ம செய்ய வேண்டிய அடிப்படை கம்ப்ளீட் லைஃப், அந்த ஒரு கம்ப்ளீட் லைஃப்னு சொல்லக்கூடிய அந்த முழுமைத்துவத்திற்கு நாம் செய்ய வேண்டிய வழிமுறைகளை அடிப்படையாக யாருடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் நாமளே புரிஞ்சு எப்படி அதை அனுபவிப்பது, எப்படி அதை மூலமாக ஆரோக்கியத்தையும் ஆன்மீகத்தையும் வளர்த்துக்கொள்வது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தீங்க.
கம்ப்ளீட் லைஃப்.
மிக்க நன்றி.